புத்தருக்கு போதி மரத்தடியில ஞானம் கிடைச்சுதாம். நம்மளுக்கெல்லாம் அதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன் அப்படின்னா, மரத்தடி இருந்தா தானே போய் உட்காந்து ஞானம் பெற முடியும். அடிக்கிற வெயில்ல மண்ட குழம்பி மெண்டல் ஆகாம இருந்தா சரின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா summer வந்துச்சுனாலே வருஷம் வருஷம் நம்ம எல்லாருமே ஒரு வார்த்தை வந்து சொல்லுவோம். என்ன அப்படின்னா, போன வருஷத்த விட இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குல்ல. ஆக்சுவலி அதே சூரியன் அதே டிஸ்டன்ஸ்ல அப்படியே தான் இருக்காரு. அவர் ஒண்ணும் கிட்டக்கெல்லாம் இறங்கி வரல. ஆனா நம்மளுக்கு மட்டும் ஏன் வெயில் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா, சுத்தி இருக்கிற மரத்தை ஃபுல்லா வெட்டிட்டோம், அவ்வளவுதான். நம்ம தாத்தா பாட்டி பார்த்தா மரத்துலயும் தண்ணிலையும் பாதியை தான் நம்ம பாக்குறோம். நம்ம பார்த்து யூஸ் பண்ண மிச்சத்தை கூட நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்க குழந்தைங்களுக்கு நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்து வைக்கிறீங்க அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ, அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் தூய்மையான காத்தையும் சுத்தமான தண்ணியையும் கொடுக்கறது தான். சொந்த வீடெல்லாம் பிளான் பண்றீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு மரம் நட்டு வைக்கிற மாதிரியாவது ஸ்பேஸ் விடுங்க. உங்க ட்ரீம் ஹவுஸ்ல ஏதாவது ஒரு பார்ட் கம்மியானா கூட பரவாயில்ல. ஏன்னா உயிர் வாழ்றதுக்கு வீடை விட ஆக்சிஜன் ரொம்ப முக்கியம் தானே.